மதுரையில் காலையில் மட்டன் ஸ்டாலும் அவங்களே மற்ற நேரங்களில் அசைவ உணவகமும் நடத்துகிறத அங்கங்கே நாம் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட உணவகங்களில் மட்டன் சைட் டிஷ்ஷஸை பிரதானமாக சமைச்சு கொடுப்பாங்க. அதில் திருமதி ராணி அக்காவும் அவங்க கணவரும் சேர்ந்து மதுரை தானப்ப முதலியார் தெருவில் நடத்துகிற இந்த கிருஷ்ணா மெஸ் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. கறிக்கடையை நடத்துகிற நேரம் போக மற்ற நேரத்தில் சின்ன வண்டிக்கடை உணவகமாக ஆரம்பித்த ராணி அக்காவோட சமையல் டேஸ்ட்டை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் கூட இன்னைக்கு நல்ல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய உணவகமாக இதை மாற்றியிருக்காங்க ராணி அக்கா மற்றும் அவங்க கணவர். இட்லி, தோசை, இடியாப்பம்னு இந்த மூணு ஐட்டங்களை வச்சு விதவிதமான ஐட்டங்களை சமைச்சு கொடுக்குது இந்த மெஸ். மட்டனில் விதவிதமாக சாப்பிடணும்னு நினைக்கிற பலர் இந்த உணவகத்தை தேடி வர்றாங்க.
ஸோ இங்கே என்னென்னா ரொம்ப பாரம்பரியமாக இருக்கும். எங்கள் நான் வந்து கிராமத்தை சார்ந்த ஒரு பையன், கிராமத்துலேருந்து சிட்டியில் வந்திருக்கேன். எங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இட்லி நல்லாயிருக்கும், அதோட மட்டன் ஐட்டங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம மட்டன் கடை வச்சிருக்கனால மட்டன் சைடிஸ் தான் நிறையா இருக்கும். சிக்கனில் கிரேவி ஒன்று தான் நம்ம கடையில் கிடைக்கும். மட்டன் சுக்கா, இது வந்து வெங்காயக்கறி, இது நெஞ்சு சாப்ஸு, இது வந்து மிளகு கறி, மட்டன் மிளகு கறி, இது வந்து தலைக்கறி நாக்கு பீஸ், இது ஈரல் கிரேவி, இது வந்து மட்டன்லேயே தலைக்கறி பீஸ், அப்படியே போன்லெஸ், இல்லை எலும்பு எதுவுமே இருக்காது. இது வெறும் சுக்கா, போன்லெஸ் மட்டும்தான் இருக்கும், அதில் எலும்பு இருக்காது. இதில் வந்து எலும்பு இருக்கும் சாப்ஸில்.
ஆ நான் சென்னை ஆக்சுவலி. இங்கே ஊருக்கு வரப்பெல்லாம் இங்கே வந்து சாப்பிடுவேன். ஒரு இவர் தான் கூப்பிட்டு வந்து காமிச்சார். இங்கே டேஸ்ட் பிடிச்சி போச்சு. அதெல்லாம் நிறையா இருக்கும். மட்டனில் எல்லா வெரைட்டியும் இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து இங்கே வச்சு கடை வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. நான் வீட்டில் தான் முதல்ல நடத்திட்டு இருந்தேன். மத்தியானம் பார்த்தீங்கன்னா மீல்ஸ் இருக்கும், பிரியாணி கிடைக்கும். நைட்டு பார்த்தீங்கன்னா டிஃபன் வெரைட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். கொத்தி இட்லி, கொத்தி idiyappam, கறி தோசை, இந்த மாதிரி தோசை டிஃபன் வெரைட்டிஸ் நிறையா கிடைக்கும்.
மட்டன் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அங்கே இருக்காது. மீட்டும் சரி இதுவும் சரி. அதுதான் சென்னைக்கும் இங்கேயும் வித்தியாசம். எல்லாமே இங்கே காரசாரமாக நல்லா இருக்கும். அந்த மிளகு, சின்ன வெங்காயம் அந்த மாதிரிலாம் போட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால பிடிச்சிருந்தேன். எப்போ வந்தாலும் இங்கே வந்துடும்.
இது வந்து வீட்டில் வந்து நாங்கள் வீட்டு சமையலாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். பட் எல்லாரும் வந்து நீங்கள் ஹோட்டல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டதுனால அந்த ரீசன்னால நாங்கள் வைக்க ஆரம்பித்தோம். இப்போ ரெண்டு வருஷமா இங்கே நடந்துட்டு இருக்கு இந்த ஹோட்டல் வச்சு.
இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி இங்கே சாப்பிட்ருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுதான் அதான்னு வந்து பிரிக்க முடியாது, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா டிஷ்ஷுமே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன்.
இது வந்து வீட்டு சாப்பாடே கொடுக்க ஆரம்பிச்சு குழந்தைங்க முத கொண்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட ஊட்டலாம். இது ஜீரண கோளாறு எதுவுமே வராது. நம்ம வந்து மைதா ஐட்டம் எதுவும் கிடையாது. பொதுவாக சொல்ல போனால் மீல்ஸும் பிரியாணி தான். நைட்டுக்கு மாவில் வந்து எல்லா வெரைட்டிஸுமே கொடுக்கலாம். அதில் டிஃப்ரெண்ட்டாக வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மைதா வந்து உடம்புக்கு கெடுதல், அதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும், வேணாம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் கொத்தி இடியாப்பம், mutton kari dosai, சிக்கன் கறி தோசை, சிக்கன் கொத்தி இடியாப்பம், கொத்தி இட்லி, குடல் இட்லி எல்லாமே இந்த இந்த நம்ம சொன்ன சைடிஷை வச்சே டிஃபன் வெரைட்டிஸ் நிறையா தருவாங்க.
யாராவது வந்து என்னக்கா நீங்கள் இவ்வளோ ஐட்டம் போடுறீங்க, ஏன் புரோட்டா போடலன்னு கேட்டிருக்காங்களா?
நான் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் பதிலும் சொல்லியாச்சு. வந்து புரோட்டா நம்ம கொடுக்குற பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஹெல்த்துக்கு அது நல்லது இல்லைன்னு தெரியிறப்ப திரும்ப திரும்ப நிறையா பேர் கேட்குறாங்க. இப்போ வந்து மோஸ்ட்லி இங்கே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர்றாங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் சாப்பிட, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் புரோட்டா கேட்குறாங்க. அப்படின்போது நம்ம புரோட்டா இல்லைன்னு தான் சொல்லிடுவோம்.
திரும்பி போகிறவங்களும் இருக்காங்க,
திரும்பி போகிறவங்களும் இருக்காங்க. கண்டிப்பான முறையில் இல்லை இருக்கான்னு சொன்னால் ஒரு ஒருத்தவங்க யோசிக்கிறாங்க.
பட் அந்த லாபம்
பட் நிறைய பேர் திரும்பி போயிறாங்க. திரும்பினாலும் அப்படின்னு நாங்கள் கவலைப்பட போகிறது கிடையாது.
அந்த லாபம் நமக்கு வேணாம்,
வேண்டாம், அந்த மைதா உணவுல வர லாபம் எனக்கு வேணாம். அந்த மாதிரி தான். இங்கே சாப்பிட்டுட்டு போனால் நல்லா ஜீரணம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மைதா ஐட்டம் சாப்பிட்டு போகிறப்ப உங்களுக்கு ஜீரணம் ஆகாது. அதனால் நாங்கள் வந்து மைதா ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிட்டோம். எல்லாரும் சொன்னாங்க, ஏன் புரோட்டா போடலாம்ல, அதில் லாபம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு அது விருப்பம் இல்லை. அதான் நைட்டில் சாப்பிட்டுட்டு போனால் நெஞ்சு எரியுது, ஜீரணம் ஆகலைன்னுவாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து மைல்டான சா காரம் தான். வீட்டில் நம்ம இந்த மாதிரி சாப்பிடுவோமோ சாப்பிட்டுட்டு போனால் மறுநாள் வந்து சொல்கிற அளவுக்கு தான் நம்ம சாப்பாடு இருக்குமே ஒழிய மற்றது கிடையாது. இங்கே சாப்பிடலன்னு இப்படி ஒரு கடை இருக்கான்னு கேட்டவங்க நிறையா பேர்.
சர்வீஸை பொறுத்தளவுக்கு சொல்லவே தேவையில்லை. ரெகுலர் கஸ்டமர் நான் வேறு, அதனால அண்ணா வந்ததுமே என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லா ஐட்டமும் ரெகுலராக சொல்லிடுவாங்க. அதில் நான் செலக்டடாக என்ன சொல்கிறேன்னா கரெக்டாக வந்துடுவாங்க நமக்கு. ஸோ ரொம்ப வெயிட் பண்ணி நம்ம வாங்கி வெயிட் பண்ணுற அவசியமே கிடையாது. சொன்ன உடனே கையில் கொடுத்துருவாங்க நமக்கு.
இது தலைக்கறி நாக்கு, இது தொண்ணூறுரூபா. தலைக்கறி போன்லெஸ்ஸு இது நூறுரூபா. மட்டன் சுக்கா எங்களிடம் நல்லா பெஸ்ட்டு, நல்லதுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு நூற்றி நாற்பது. வெங்காயக்கறி,
வெங்காய கறிங்கிறது மட்டன் தான், கொத்து கறி.
மட்டன் கொத்துக்கறின்றோம்ல, இது நல்லா இது நல்லா சாப்பிடாது, சின்ன பிள்ளை நல்லா அழகாக சாப்பிட்லாம்.
சரி.
இது நூற்றி நாற்பது ரூபா தான். நெஞ்சுக்கறி போட்டிங்களா, இது நூற்றி அறுபது ரூபா, மூணு பீஸ் வரும். நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆட்டுக்கால் பாயா நாலு பீஸ் வந்து நூறுரூபா.
mutton biriyani வந்து இரநூறுபா. மீல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளைன் மீல்ஸே வந்து நூறுரூபா. அதில் வந்து ஒரு காய், ஒரு ரசம், காய், மோர், மட்டன் குழம்பு வந்துடும். மட்டன் சாப்பாடுன்னு கொடுக்குறோம், அது இரநூறுபா. ஒரு சைடிஷோடு வந்துடும் மட்டனோட.
டேஸ்ட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ரேட்டுன்ற விஷயம். அது டேஸ்ட்டுக்கான குவாலிட்டி ரேட்டாக எல்லாம் கரெக்டாக இருக்கு நமக்கு.
இப்போ வந்து மாஸ்டர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து அவங்க வந்து லீவ் எடுப்பாங்க, இன்னொரு மாஸ்டர் நம்ம கூப்பிடுறாங்க. அப்போ டேஸ்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஆனால் வந்து அப்படி கொடுக்க விரும்பலை, ஒரே டேஸ்ட்டாகவே கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ நானே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இல்லைன்னா வீட்டு சமையலாகவும் இருக்காது. நீங்கள் ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணிட்டு வரப்ப இந்த ஐட்டம் எல்லாமே செய்ய தெரியுமா உங்களுக்கு?
அவ்வளோலாம் செய்ய தெரியாது. மட்டனில் ஒன்று ரெண்டு செய்வேன். அத்தை செய்கிறத பார்த்து பழகிட்டு அவங்க உடனே சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி செய்யுமானோ அதை டக்கு டக்குன்னு வைப்பேன்.
ஓகே.
அதனால அவங்களுக்கும் எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆர்வம் இருந்துச்சு. அதை நான் கற்றுக்கணும்னு ஆர்வமாக கற்றுக்கிட்டேன். நம்ம வீட்டில் கொடுத்துருக்க அந்த சாப்பாடை கொஞ்சம் வெளியில் செஞ்சு நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு ஒரு ஐடியா. காலையில் ஏழு மணிக்கு நான் இங்கே வர ஆரம்பிச்சிடுவேன் கடைக்கு. வந்து ஒவ்வொன்றா வேக வச்சு இறக்கி நம்ம கடையில் வாங்குறோம்னா நானே க வெந்நீர் வச்சு தான் சுத்தம் பண்ணணும் ஃபுல்லாக. அதுவே ஒன் டைம் எடுக்கும். அதனால ஏழே காலுக்கெல்லாம் நான் ஆரம்பிக்க ஆரம்பிச்சேன். ஃபுல்லாக வேக வச்சு மசாலா வதக்கி வைக்க பதினொன்றைக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வெளியே ஏற்றிடுவேன்.
ஓகே. பதினொன்றைக்கு
பதினொன்றைக்கு எல்லாமே வெளியில் ஏற்றிடுவேன். பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் சாப்பாடு தயாராக கொடுக்கணும்ல, அதுக்காக. கண்டிப்பாக சோர்ந்ததே கிடையாது அப்படின்னு கேட்பாங்க. ஏன் உனக்கு மட்டும் லெஸ்ட்டே எடுக்கலையா, நீ ஏன் டயர்டா இல்லையா, நீ லெஸ்ட் எடு. அடுத்து இன்னும் என்ன வைக்கணும்னு யோசனை மட்டும்தான் எனக்கு இருக்கே ஒழிய லெஸ்ட்டுக்கு எனக்கு இடம் இல்லை. ஒரு நாள் லீவ் போட்டுட்டாலும் கஸ்டமர் ஃபோன் பண்ணுறதுலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்கல்ல, அது எவ்வளோ சந்தோஷம். அப்போ அவங்களுக்காகவே லீவ் விடக்கூடாதுல்ல. நம்ம கடையில் வந்து லீவே கிடையாது. வீக் ஃபுல்லாமே இருக்குது. ஒரு லட்சியத்தை நம்ம மனசுல வச்சு இறங்கிட்டோம்னா அது ஜெயிக்கணுன்ற வைராக்கியம் கடைசி வரைக்கும் இருக்கணும். நம்ம அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம சோர்ந்தோம்னா அடுத்த ஸ்டெப் நம்மளால எடுத்து வைக்க முடியாது. நான் அடுத்தவங்க சொல்றதை காதுல வாங்க மாட்டேன். முத நான் அடுத்த ஸ்டெப் எப்படி மேலே போகணுன்றப்ப என் வைராக்கியம் மட்டும்தான் முன்னாடி போய் நிற்கும். அது கண்டிப்பான முறையில நிறைய எதிர்ப்பு முதற்கொண்டு நிறைய வரதா செய்யும்.
கஷ்டங்கள் வரும்,
அதையும் தாண்டி தான் ஃபேஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கேன்.
அதை ஃபேஸ் பண்ணுறது தான்.
இன்னும் அடுத்த ஸ்டெப் போகணுன்னா இன்னும் எனக்கு லட்சியம் தான் அதிகமாக இருக்கு. அந்த களைப்பு எனக்கு தெரியலை. நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு எல்லாமே ரெடி ஆயிரும். நைட்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கோம். நம்ம ஆரம்பிப்போம்னு நான் சப்போர்ட்டாக ஆரம்பிச்சேன். இப்போ இவ்வளோ தூரத்துக்கு போகிற சந்தோஷமாக தான் இருக்கு. சாப்பிட்டு போய் இன்னொருத்தவங்க கூட சொல்லணும்ல, அடுத்த நிலைமைக்கு நான் கொண்டுட்டு போகிறதுக்கு அவங்களோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும்.
ஓகே.
இன்னும் நல்லா நல்ல நிலைமை கொண்டுட்டு போகணும்.
வாடிக்கையாளர் தான் முக்கியம்,
இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு தெய்வம் ஆசீர்வதிக்கணும், அவ்வளோதான் முக்கியம்.
வளரும். ஆனால் அதுக்கு உழைப்பு ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக உழைப்பேன். ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா எவ்வளோ தூரம் வேணாலும் உழைப்பு. அந்த களைப்பு எனக்கு தெரியாது.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.